நகராட்சி மேல்நிலை பள்ளி சேலையூர் அமைந்திருக்கின்ற இந்த பள்ளியில இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிப்பதிலே உண்மையிலேயே நான் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றேன். காரணம், என் போன்ற நாங்களெல்லாம் கூட இதோ அமர்ந்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவர்கள் அவர்களைப் போல நானும் ஒரு மாணவனாக இந்த நகராட்சி பள்ளியிலே படித்திருக்கின்றேன். அந்த விதத்திலே உண்மையிலேயே எத்தனையோ பள்ளிகளிலே நான் ஆண்டு விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வருகை தந்திருக்கின்றேன். இப்பொழுது கூட மேற்கு தாம்பரத்தை ராமகிருஷ்ணா மேல்நிலைப் பள்ளியில இரண்டு நாட்களுக்கு முன்பு, அதற்கு பிறகு மிஸ்ரமல் ஜெயின் பள்ளி, இப்படி தொடர்ந்து ஆண்டு விழா நிகழ்ச்சியிலே பள்ளியிலே கலந்து கொண்டு வருகின்ற நேரத்திலே உண்மையிலே இப்படி ஒரு நகராட்சி மேல்நிலை பள்ளியிலே கலந்து கொள்வதிலே நான் உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்று சொன்னால் நானும் ஒரு நகராட்சி பள்ளியிலே படித்து வந்து இந்த மேடையிலே பேசுகிறேன் என்று சொன்னால் அதுதான் காரணம். ஆகவே இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இந்த மாணவ மாணவிகளுக்கு நல்ல கல்வியை கற்க வேண்டும். இந்த கல்வி ஒன்றுதான் உங்களுக்கு ஒரு முழுமையான வாழ்க்கையை, ஒரு நல்ல நிலையை பிற்காலத்தில் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் கல்வி ஒன்றுதான் உங்களுக்கு துணை நிற்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். உங்களை போன்றல்ல, என்னை போன்றல்ல, சாதாரண பள்ளியிலே படித்து உங்களை போன்ற ஒரு நகராட்சி பள்ளியிலே குக்கிராமத்திலே படித்து மிகப்பெரிய அளவிலே இந்தியாவிலே புகழ்பெற்றவராக சந்திரயான் என்கின்ற ஒரு விண்கலத்தை விண்ணிலே பறப்பதற்கு ஒரு காரணமாக இருந்தவர் ஒரு வீரமுத்துவேல் என்கின்ற ஒரு விஞ்ஞானி. அவர் பெரிய பள்ளியிலே படிக்கவில்லை. அதே போன்று மயில்சாமி அண்ணாதுரை என்கின்ற ஒரு விஞ்ஞானியும் உங்களை போன்ற இதோ அமர்ந்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளைப் போல ஒரு சாதாரண பள்ளியிலே படித்துத்தான் மிகப்பெரிய அளவிலே உயர்ந்து விஞ்ஞானியாகி இன்றைக்கு இந்தியாவே பாராட்டுகின்ற அளவிற்கு ஒரு பெரிய ஒரு மனிதனாக விளங்கிக் கொண்டு இருக்கின்றார் சொன்னால் அவர் கல்வியால் தான் உயர்ந்திருக்கின்றார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கல்வி ஒன்றுதான் வாழ்க்கையிலே நம்மளை உயர்த்தும். அந்த கல்வியை நீங்கள் நல்ல அளவிலே படித்து முன்னேற வேண்டும் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே உங்களுக்கு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதோடு, அந்த கல்வியை கற்பதற்கு கல்வி மட்டுமல்ல, ஒழுக்கம் மிகவும் முக்கியமானது ஒன்று.
ஒழுக்கம் இல்லாமல் கல்வியை மட்டும் கற்றுவிட்டால் அது நிச்சயமாக முன்னுக்கு வர முடியாது. இந்த பள்ளியிலே குறிப்பாக நான் பேச வேண்டும். ஏனென்று சொன்னால் மாணவ மாணவிகள், இந்த பள்ளியிலே படிக்கின்ற மாணவிகள் ஒழுக்க சீலர்களாக, ஒழுக்கம் மிகுந்தவர்களாக வருங்காலத்திலே இந்த இந்தியாவை காப்பாற்றக்கூடிய ஒரு தூண்களாக விளங்குகின்ற நீங்கள் முதல் முதலிலே ஒழுக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒழுக்கம் இல்லாமல் அந்த கல்வியை கற்றால் அந்த கல்வி பயன் பயனற்றதாக மாறிவிடும். உதாரணத்திற்கு மிகப்பெரிய கவிஞராக இருந்த கண்ணதாசன் அவர்கள் மிகப்பெரிய கவிதைகளை எழுதினார். இன்றளவுக்கும் மறக்க முடியாத அளவுக்கு ஒரு கவிதைகளையும் பாடல்களையும் எழுதி பல படைப்புகளை இந்த மண்ணிற்கு கொடுத்திருக்கின்றார். ஆனால் அவர் அவ்வளவு பெரிய மனிதராக இருந்தும் கூட ஒரு சிறு ஒழுக்க குறைவான அந்த போதைக்கு அடிமையான காரணத்தினால் பல ஆண்டு காலம் வாழ வேண்டிய அவர், இன்னும் இருபது முப்பது ஆண்டு காலம் வாழ வேண்டிய அவர் ஐம்பது ஐம்பத்தி ஐந்து வயதிலேயே மறைந்து விட்டார் என்று சொன்னால் அதுதான் உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு அறிவு, ஆற்றல், திறமை, தன்னம்பிக்கை, தைரியம் அனைத்தும் இருந்தாலும் ஒழுக்கம் என்பது முதல்ல இருக்க வேண்டும். அந்த ஒழுக்கம் இருந்தால்தான் உயர்வை அடைய முடியும் என்பதை நீங்கள் உயர்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒழுக்கம் மட்டுமல்ல, நீங்கள் கல்வியை கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு முதலிலே அவர்களுக்கு மரியாதை உள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கெல்லாம் வந்து எங்க ஸ்கூல்ல எங்க அப்பா எல்லாம் போய் என்ன சொல்லுவாரு கேட்டா, வாத்தியார்கிட்ட கொண்டு போய் கொண்டு விட்டுட்டு படிக்கலன்னா இவன் தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டு தொங்க விட்டுருக்கான்னு. அந்த மாதிரி சொல்ல காலம் உண்டு. ஆனா இன்னைக்கு அப்படிலாம் முடியாது. ஆசிரியர்களை பார்த்து, மாணவர்களை பார்த்து ஆசிரியர்கள் பயப்படுகிற அளவுக்கு இன்றைக்கு வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட நிலைமை இருக்கக்கூடாது. ஆசிரியர்களுக்கு உண்டான மரியாதையை கொடுக்க வேண்டும். ஆசிரியர்களை உங்களை தெய்வமாக மதிக்கின்ற நிலையை உருவாக்க வேண்டும். அதற்கு உதாரணமாக ஒன்றை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். உக்ரைன் நாட்டிற்கு உக்ரைன் உக்ரைன் நாட்டிற்கு ஒரு சங்கர் தயாள் சர்மா என்கின்ற இந்திய நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் சென்றார். அப்படி செல்லிய விமானத்திலிருந்து அவர் இறங்க நாட்டில் இறங்குகின்ற பொழுது அந்த நாட்டின் அதிபர் நேராக சென்று அந்த விமான படிகளிலே ஏறி அந்த சங்கர் தயாள் சர்மா என்கின்ற இந்திய நாட்டின் ஜனாதிபதியை அழைத்து வருகிறார். அழைத்து வருவதோடு மட்டுமல்லாமல் அவரை காரில் அமர வைத்து, அமர வைத்ததோடு மட்டுமல்லாமல் அவரே அந்த காரை ஓட்டுநராக இருந்து ஓட்டி செல்கின்றார். உடனே அடுத்த நாள் அவரை பற்றி விமர்சனங்கள் அந்த பத்திரிகையிலே அந்த நாட்டிலே எழுந்தது. என்னவென்று சொன்னால், எந்த அதிபராக இருந்தாலும், அது அமெரிக்க அதிபராக இருந்தாலும் ரஷ்யாவின் அதிபராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அந்த நாட்டின் அதிபர் சென்று அவரை அழைத்து வருவது, விமானத்திலிருந்து இறக்கி அழைத்து வருவதோ அல்லது காரில் ஏற்றிவிட்டு காரை அவரே ஓட்டி செல்வதோ அந்த நாட்டின் மரபுக்கு முரணானது.
அப்படிப்பட்ட முரண்பட்ட மரபை இவர் இவர் கடைபிடித்திருக்கின்றார் என்று சொல்லி அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. அப்பொழுது அந்த அதிபர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நான் இந்திய நாட்டின் ஜனாதிபதி என்பதற்காக சங்கர் தயாள் சர்மாவை சென்று விமானத்தில் வந்து அழைத்து வந்து காரிலே அமர வைத்து நானே ஓட்டுநராக செல்லவில்லை. காரணம், அவர் எனக்கு கல்வியை கற்றுக் கொடுத்த ஆசிரியர். அவர் இந்திய நாட்டின் ஜனாதிபதியாக கருதவில்லை. எனக்கு கல்வியை கற்றுக் கொடுத்த ஆசிரியர் என்கின்ற காரணத்தினால் தான் அவருக்கு சென்று அந்த மரியாதையை கொடுத்தேன் என்று அந்த நாட்டின் அதிபர் சொல்லுகின்றார் என்று சொன்னால், அதுதான் ஒரு நீங்கள் எல்லாம் மாணவ மாணவிகளாக இருக்கின்ற நீங்கள் எல்லாம் இந்த கல்வியை கற்றுக் கொடுக்கின்ற இந்த தலைமை ஆசிரியருக்கோ ஆசிரியருக்கோ ஒரு பெருமையை சேர்க்க வேண்டும் என்று சொன்னால், கைமாறை கருது கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்க வருங்காலத்திலே நன்றாக படித்து பெரிய பதவிகளில் வருகின்ற பொழுது அந்த ஆசிரியர்களை பார்க்கின்ற போது, இந்த ஆசிரியருக்கு தான் நான் படித்தேன், இந்த ஆசிரியருக்கு தான் கல்வியை எனக்கு கற்றுக் கொடுத்தார் என்ற பெருமையை இருக்கின்றதே, அந்த ஒரே ஒரு பெருமை மட்டும்தான் அந்த ஆசிரியருக்கு உண்டு. அதை மட்டும்தான் உங்களிடத்தை எதிர்பார்க்கிறார்கள், பொன்னையோ பொருளையோ அல்ல. அதைத்தான் இங்கே இருக்கின்ற மாணவ மாணவிகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுக்காக, உங்களுக்கு கல்வி கற்பதற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நான் சிறு வயதில் ஒரு ஆசிரியரிடத்திலே கல்வி கற்கின்ற பொழுது அந்த ஆசிரியர் சரியாக படிக்கவில்லை என்று என்னை வெளியே போ என்று சொல்லிவிட்டார். வகுப்பறை விட்டு வெளியே போ என்று சொன்னார். அதற்கு பிறகு அவர் வகுப்பறை விட்டு வெளியே போ என்று சொன்னவுடன் எனக்கு மனதில் மிகப்பெரிய கவலை ஏற்பட்டு நன்றாக படித்து நான் பெரிய மனிதனாக வந்த பிறகு அவர் காலில் விழுந்து சால்வை அணிவித்து மரியாதை செய்தேன். காரணம், அன்றைக்கு என்னை வெளியே போ என்று சொன்னதால் தான் நான் பெரிய மனிதனாக மாறினேன். அதைத்தான் இன்றைக்கு நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், அதைத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். கணக்கு வரவில்லை என்று கணத்தில் அறைந்த ஆசிரியருக்கு நான் மரியாதை கொடுத்தேன். ஏனென்று சொன்னால் அவர் அறைந்த காரணத்தினால் தான் நான் இன்றைக்கு கல்வியிலே கற்று ஒரு முதுநிலை பி ஏ என்கின்ற பட்டப்படிப்பு படிக்கின்ற அளவுக்கு உயர்ந்து இன்றைக்கு வருகிறேன் என்று உங்கள் மத்தியிலே பேசிக் கொண்டிருப்பது காரணம், என்னுடைய ஆசிரியர் என்னை கண்டித்து தண்டித்ததால் இன்றைக்கு உயர்ந்து வளர்ந்து பெரிய மனிதனாக வந்திருக்கிறேன் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு நன்றாக படித்து முன்னேற வேண்டும். அதற்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. எனக்கு முன்னால் பேசிய தலைமை ஆசிரியர் மிக அழகாக சொன்னார்கள். சைக்கிளை கொடுத்திருக்கோம், புத்தகம் கொடுத்திருக்கோம், பையை கொடுத்திருக்கோம், இப்படி பல விதத்தில் உங்களுக்கு நன்மையை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. நான் அந்த சைக்கிள் கொடுக்கின்ற விழாவிலே கூட நானும் சட்டமன்ற உறுப்பினரும் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சைக்கிளை கொடுத்தோம். இன்றைக்கு அரசாங்கம் எந்த விதத்தில் உண்மை உங்களுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிறோம். அமர்ந்து கொண்டிருக்கின்ற பெண் பெண் பிள்ளைகள் இவர்களுக்கெல்லாம் மேல்நிலை படிப்பு படிப்பதற்கு ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையை அரசாங்கம் இன்றைக்கு வழங்குகின்றது. காரணம், மேல்நிலை படிப்பதற்கு பணம் இல்லாமல் பொருளாதாரத்திலே காரணம் காட்டி இவர்களுடைய படிப்பு நின்றுவிடக் கூடாது என்பதற்காக ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையை கொடுக்கின்றது.
அதோடு மட்டுமல்ல, இந்த ஐந்தாம் வகுப்பு படிக்கின்ற பிள்ளைகள் இன்றைக்கு பசியால் பட்டினியால் அவருடைய படிப்பு நின்றுவிடக் கூடாது. அந்த படிப்பு பசியால் நின்றுவிடக் கூடாது என்கின்ற காரணத்தால் தாய் உள்ளத்தோடு இன்றைக்கு தமிழகத்தின் முதல்வர் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து அந்த பிள்ளைகளுக்கு காலை உணவு வழங்கி இன்றைக்கு அனைத்து பள்ளிகளும் இன்றைக்கு அதிகமான பள்ளிகள் குழந்தைகளுக்கு செல்கின்றார் என்கின்ற நிலை இன்றைக்கு உருவாக்கி இருக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் அரசாங்கம் உங்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றது. நான் முதல்வன் என்கின்ற ஒரு திட்டம், நான் முதல்வன் என்கின்ற திட்டத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மாணவ மாணவியிடத்திலே இருக்கின்ற திறமையை, அவருடைய ஆற்றலை புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அவர்களை எப்படி ஊக்கப்படுத்த வேண்டும், அதன் மூலமாக அவருடைய ஊக்கத்தை அவருடைய திறமையை வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே துவங்கப்பட்டதுதான் நான் முதல்வன் என்கிற திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக பெரும்பாலான மாணவிகள் இன்றைக்கு பல விதத்திலே பயனடைந்திருக்கிறார்கள் என்று குறிப்புகள் பத்திரிகையிலே வந்து கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு பல விதத்திலே இந்த மாணவ மாணவிகள் நன்றாக படித்து இந்த அரசாங்கத்தின் உதவிகளையும் பெற்று மிகப்பெரிய அளவிலே நீங்கள்லாம் வருங்காலத்திலே உயர்ந்து நிற்க வேண்டும். கல்வி ஒன்றுதான் உங்களை காப்பாற்றும். ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்னால் குஜராத்தில் மிகப்பெரிய பூகம்பம் ஏற்பட்டது. உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்காது, பெரியவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த பூகம்பத்தை ஏற்பட்ட பொழுது பெரிய பெரிய மாட மாளிகைகளாக இருந்தது. பெரிய பெரிய அடுக்குமாடி கட்டிடங்கள் எல்லாம் அரை நொடியில் மண்மேடாக மாறிவிட்டன. மிகப்பெரிய பூகம்பத்தால் ஒன்றை மட்டும் அழிக்க முடியவில்லை. அது என்னவென்று சொன்னால், அங்கு இருக்கின்ற மக்களுக்கு இந்த கல்வி மட்டும் அழிக்க முடியவில்லை. மற்ற எல்லாத்தையும் அழித்த பூகம்பம் கல்வியை ஒரு இடத்திற்கு கல்வி அழிக்க முடியவில்லை. அதுதான் உண்மை. அதை மட்டும் நீங்கள் தெரிந்து கொண்டு இங்கே இருந்து அமர்ந்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளாக வருங்காலத்தின் இந்த நாட்டின் தூண்களாக வருங்கால இந்தியாவை உருவாக்கக்கூடிய சிற்பிகளாக இருக்கின்ற நீங்கள் எல்லாம் கல்வியை கற்க வேண்டும். மிகப்பெரிய மனிதர்களாக உயர வேண்டும். இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய பெருமையை உங்கள் பள்ளிக்கும் உங்கள் ஆசிரியர்களுக்கும் உங்கள் பெற்றோர்களுக்கும் ஒரு பெருமையையும் புகழையும் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.